கண்ணா, வகுத்தல் கணக்கு பார்க்கலாம். ஆரம்ப நிலையில நீ என்ன பண்ற, நோட்ல எழுதும்போது சைட்ல எந்த வாய்ப்பாடால பெருக்கணுமோ அந்த வாய்ப்பாடை எழுதி வச்சுக்கோ. இல்லைங்க டீச்சர்னா கையில வாய்ப்பாடை வச்சுக்கோ. வச்சுட்டு இந்த கணக்கை போட பழகிக்கோ. நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுவுமே இல்லாம டைரக்டா கணக்கு போட பழகிக்கலாம். சரியா? இப்ப எப்படி போடலாம்? இப்ப எட்டா எட்டால வகுக்கணும். இப்ப கணக்கு ஆரம்பிக்கலாம். ஒன்பதுல எட்டு எத்தனை வாட்டி அடங்கும்? இங்க ஒன்பது இருக்கான்னு பாக்கணும். இருக்காமா? இல்ல. அப்ப ஒன்பதுக்கு சின்ன நம்பர் என்ன இருக்கு? எட்டு. அப்ப ஓர் எட்டா எட்டு. இப்ப ஒன்பதுல இருந்து எட்டை கழித்தா ஒன்று. இப்ப ஒன்றுல எட்டு அடங்காது. அப்ப இரண்டு நம்ம பக்கத்துல இருக்க நம்பரை இறக்கணும். இறக்கணும்னா பன்னிரெண்டு. இங்க பன்னிரெண்டுல எட்டு எத்தனை வாட்டி அடங்கும்னு பார்க்கணும். பன்னிரெண்டு இருக்கா? இல்ல. அப்ப பன்னிரெண்டுக்கு சிறிய எண் எது? எட்டு. அப்ப இது ஓர் எட்டா எட்டு. இப்ப பன்னெண்டுல எட்டு போச்சுன்னா நான்கு. நான்குல எட்டு அடங்குமா? அடங்காது. அப்ப பக்கத்துல இருக்க எண் மூன்றா நம்ம இறக்குறோம், நாற்பத்தி மூன்று. இப்ப இங்க நாற்பத்தி மூன்று இருக்கா? இல்ல. அப்ப நாற்பத்தி மூணுக்கு சின்ன நம்பர் என்னது? நாற்பது. இப்ப இது ஐயெட்டா நாற்பது, ஐயெட்டா. இப்ப நாற்பத்தி மூணுல நாற்பது போச்சுன்னா மூன்று. இதுதான் மீதி. சரியாப்பா? இது ஈவுன்னு சொல்லுவோம். பா, இன்னைக்கு நம்ம இந்த சர்க்கிள்ல ஐந்தாம் வாய்ப்பாடும் ஐந்தின் மடங்குகளும் பார்க்க போறோம். எப்படின்னு பார்க்கலாமா? இப்ப பாருங்க, ஐந்து, பத்து, பதினைந்து, இருபது, இருபத்தைந்து, முப்பது, முப்பத்தைந்து, நாற்பது, நாற்பத்தைந்து, ஐம்பது எழுதிருக்கோமா? இப்ப பாருங்க, விடை பாருங்க, விடை மட்டும் எழுதிருக்கோம். ஐந்தாம் வாய்ப்பாடு போட விடை மட்டும். ஓரஞ்சா அஞ்சு, ரெண்டஞ்சா பத்து, மூவஞ்சா பாஞ்சு, நாலஞ்சா இருபது. நீங்க சொல்லலாம். ஐயஞ்சா. இப்ப ஐந்தாம் வாய்ப்போட விடை. இதே ஐந்தின் மடங்குகள் என்ன அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா ஐந்தாம் வாய்ப்போட விடை தான் ஐந்தின் மடங்குகள். ஐந்து, பத்து, பதினைந்து, இருபது இப்படியே சொல்லிட்டு போறதுதான் ஐந்தின் மடங்குகள். ரெண்டையுமே நீ நல்லா புரிஞ்சுக்கணும். சரியா? சதுரத்தின் சுற்றளவு பார்க்கலாம். அதுக்கு ஃபார்முலா என்னன்னா நான்கு இன்டு பக்கத்தின் நீளம். இங்க நான் சதுரம் வரைஞ்சிருக்கேன், வரைஞ்சிருக்கேனா? இப்ப இந்த ஃபார்முலா பாரு, நான்கு போட்டுட்டா. இப்ப பாரு, பக்கம் எத்தனை? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு பக்கம் இருக்கா சதுரத்துக்கு? அதனால நான்கு இன்ட்டு பக்கத்தின் நீளம். பக்கத்தின் நீளம்னா இந்த ஒரு பக்கத்தோட நீளம். சரியா? இப்ப பாரு, சதுரத்தின் சுற்றளவு பார்க்கலாம். இந்த நான்கு எடுத்து எழுதிருக்கோமா? இன்ட்டு அப்படியே எடுத்து எழுதிருக்கோம். பக்க, அதாவது பக்கத்தின் நீளம் எத்தனை சென்டிமீட்டர்? மூன்று சென்டிமீட்டர். இப்ப பெருக்கலாம். நான்கு இன்ட்டு மூணு பன்னிரெண்டு சென்டிமீட்டர். இது நான் சொல்லி கொடுத்துருக்கேன். டீச்சர் இல்ல, இது எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் ஈஸியா சொல்லி கொடுங்க அப்படின்னா இது நாலையும் கூட்டி போடணும். மூன்று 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 மூன்று, நாலு தடவை மூணு வந்திருக்கா? இப்ப கூட்டி போட்டா எத்தனை வருயா? மூணு மூணு ஆறு, ஆறு மூணு ஒன்பது, ஒன்பது மூணு பன்னெண்டு. இப்படி போட்டுக்கோ. ஆனா இந்த ஃபார்முலா போட்டுதான் நீ செய்யணும் கணக்கு. சரியா?